Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு junkfood காலம். இதில் வந்து சின்னவங்க பெரியவங்க அப்படிங்கிற பாரபட்சமே கிடையாது. எல்லா தரப்பு மக்களுமே இந்த துரித உணவுக்குள்ளே அடங்கியிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த cooldrinks குடிக்கும்போது அப்படியே அந்த பழத்தையே சாப்பிட்ற மாதிரியான ஒரு உணர்வு வருதுல்ல, அந்த மாதிரி உணர்வு வர அளவுக்கு இதில் என்னென்னலாம் சேர்த்திருக்காங்க அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதில் முதல்ல பார்க்க போகிறது ஹை சுகர் கண்டென்ட். இந்த ஹை சுகர் கண்டென்ட் உடம்புல அதிகமாக சேர்றப்போ ஒபிசிட்டி பிரச்சனை, டயபெட்டிக் ரிஸ்க் ஜாஸ்தி, இது தவிர பல் சம்மந்தமான நிறைய பிரச்சனைகள் வருதுன்னு சொல்கிறாங்க. செகண்ட், ஆர்டிஃபிஷியல் கலரிங்காக. இந்த ஆர்டிஃபிஷியல் கலரிங் அதிகமாக உடம்புல சேர்றப்போ hyper activity plus allergic reaction அதிகமாக உடம்புல வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்காம். Third, acidity regulators. நம்ம அளவுக்கு அதிகமாக இதை குடிச்சிட்டே இருக்கிறப்போ நம்ம பல்லில் இருக்கக்கூடிய எனாமல் சுத்தமாக போய் பல் கூச்சம் தொடர்பான பிரச்சனைகள் நிறையா வரும். அது போக வயிற்று வலி பிரச்சனைகளும் அதிகமாக ஏற்படும்னு இந்த கண்டென்ட் சொல்லுது. ஃபோர்த் பார்த்துட்டா ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்ஸ். இந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்ஸ் அப்படின்னாவே நம்மளுடைய கண்ணை கவரும் வண்ணம் அப்படின்னு சேர்க்கறதுக்காக சேர்க்கறது தான் இந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்ஸ். இது அதிகமாக சேர்த்துறதுனால ஒரு பொருளை மறுபடி மறுபடி சாப்பிடணுங்கிற ஒரு உணர்வு வருது இல்லைங்களா, அது இந்த மாதிரியான கெமிக்கல் சேர்த்துறதுனால தான். இது போக டைஜஸ்டிவ் பிரச்சனை அதிகமாக ஏற்படுமா. கடைசியாக சொல்ல வர பாயிண்ட் தான் நான் முதல்ல சொன்னேன் பார்த்தீங்களா, அப்படியே ரியல் ஃப்ரூட்டை சாப்பிட்ற மாதிரியான ஒரு உணர்வு வருதுன்னு, அதுதான் இது. இதில் லோ ரியல் ஃப்ரூட் கண்டென்ட் தான். அதாவது வெறும் பதினெட்டு பர்சன்ட் தான் அந்த ஃப்ரூட்டோட கண்டென்ட் தான். மீதி எண்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வெறும் சுகரு, வாட்ரு, அந்த ஃப்ளேவர்ஸ் தானா.